Bakthi Prime நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சமையல் அறையில் பெண்கள் தெரிஞ்சோ தெரியாமையோ, அறிஞ்சோ அறியாமையோ, புரிஞ்சோ புரியாமையோ, நமக்கே வந்து அது மனசில் உதிக்காமையே சில பல தப்புக்கள் அப்படின்றது செய்வோம். அந்த சில பல தப்புக்கள்னால குடும்பத்தில் ஒரு பெரிய பாதிப்பு அப்படின்றது ஏற்படும். அது என்னங்க தப்புக்கள் அப்படின்னா, நிறைய வந்து பாருங்க, அது தப்புன்னு சொல்கிறத விட தவறு, அறியாமை அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பாருங்க, ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யறது, சம்பாதிக்கிறது, பொறுப்புகள் ஜாஸ்தி அப்படின்றது ஆகி போச்சு. ஆக பெண்களுக்கு ஆண்களுக்குனாலும் கொஞ்சம் நேரம் அப்படின்றது இருக்குது, பெண்களுக்கு சுத்தமாக நேரமே இல்லை அப்படின்ற நிலமையில வந்து தள்ளப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், கணவன் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், குடும்பம் முன்னேற்றத்தை நோக்கி போகணும் அப்படின்னா அது அந்த குடும்ப தலைவி கையில் தான் இருக்குது. என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரியாமல் தப்பு அப்படின்ற லிஸ்ட்டில் செஞ்சிடுறோம் அப்படின்னா, மொதல் விஷயம், இப்போ நிறைய வந்து பாருங்க, நாங்கள் சாப்பாடு செய்ய நேரம் இல்லைம்மா, அதனால் சாப்பாடு செய்யறதில்ல, நாங்கள் வந்து பாருங்கள் ஸ்விக்கி, சொமேட்டோ இப்படி ஆர்டர் கொடுத்து சாப்பிட்டுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆர்டர் கொடுத்து சாப்பிட்றதுல தப்பு இல்லைம்மா, ஆனால் சமையலறை அப்படின்றதுல அக்னி அப்படின்றது தினம் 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 அக்னியினோட வாசம் அப்படின்றது இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, அக்னியில் மகாலட்சுமி நீக்கமர நிறைஞ்சிருக்கு. அதனால தான் யாகம் பண்ணுறது, யக்னை பண்ணுறது. யக்னை பண்ணும்போது அக்னியினோட மனைவி சுவாஹா தேவி சுவாஹா சுவாஹா அப்படின்னு நம்ம சொல்லி பண்ணுறோம். ஏன்னா நான் கொடுக்குற சமித்துக்களை நீங்கள் இறைவனிடத்தை கொண்டு போய் சேரு அப்படின்னு அக்னி மூலியமாக சுவாஹா தேவி கிட்ட நம்ம வேண்டுறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம தினம்தோறும் யாகம் பண்ணுற கணக்கு தான் தினந்தோறும் நம்ம வந்து அடுப்பை பற்ற வைக்கிறது. இப்போ நாங்கள் எங்கம்மா அடுப்பை பற்ற வைக்கிறோம்? நாங்கள் இண்டக்ஷன் குக்கர் தான், நாங்கள் கேஸ் ஸ்டவ் தான். எதுவாக இருந்தாலும் வீட்டில் அக்னியினோட வாசம் அப்படின்றது இருக்கணும். அப்போல்லாம் மகாலட்சுமியினோட வாசம் அப்படின்றது இருக்கும். தினம்தோறும் அக்னியை ஏற்பவள், அதனால்தான் மகாலட்சுமிக்கு அக்னி கற்பை அப்படின்றது பெயர். அக்னி அவ எப்படி ஏற்கிறா? யாகத்தை ஏற்கிறா. அதனால் அக்னியில் வாசம் செய்கிறா, அதனால் அக்னி கற்பை அப்படின்ற பேர் உண்டு. ஆக நம்ம டெய்லி காலையில் எந்திரிச்சோடனே காஃபி, டீ அதுவாது போடணும். இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து பாருங்கள், இந்த டயட்டிங் அப்படிலாம் சொல்லிட்டு எங்கள் வீட்டில் பாலே நாங்கள் வாங்குறது இல்லைம்மா, சத்து மாவு கஞ்சி தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு விதத்தில் சத்து மாவு கஞ்சி அப்படின்றது நல்லது தாம்மா, ஆனால் அதுலேயும் பால் கொஞ்சம் ஊற்றி கொடுங்க. எதுக்கு பால் வாங்க சொல்கிறோம் அப்படின்னா, பால், தயிர், நெய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி நீக்கமர நிறைஞ்சிருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. பொதுவாக மகாலட்சுமி தாயார் வந்து பாருங்கள் நூற்றி எட்டு வஸ்துக்கள் சொல்கிறாங்க. அந்த நூற்றி எட்டு வஸ்துக்களில் மகாலட்சுமி தாயாரோட கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்குது. இந்த மாதிரி வஸ்துக்கள் சொல்லும்போது சில கொஞ்சம் சில்மிஷம் பண்ணுறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் மகாலட்சுமி தாயார் உங்ககிட்ட வந்து சொன்னாளா நூற்றி எட்டு வஸ்துக்கள்ல நான் நிறைஞ்சி இருக்கேன், நிலச்சி இருக்கேன் அப்படின்னு கேட்பாங்க. அது கமெண்ட்ல போடுவாங்க. உண்மையாக என்ன அப்படின்னா, என்கிட்ட மகாலட்சுமி தாயார் சொல்லலை, ஒரு முறை நாரத முனிவர்கிட்ட சொல்லியிருக்கா, ஒரு முறை பிருகு முனிவர்கிட்ட சொல்லியிருக்கா. நான் இந்த வஸ்துக்களில் நீக்கமர நிறைஞ்சிருப்பேன், எந்த வீட்டில் இந்த வஸ்துக்கள் நிறைஞ்சி இருக்கோ அந்த வீட்டில் என்னோட கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும் அப்படிம்பா. அதில் சிலதை நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒன்று பால், தயிர், ஓகேங்களா, நெய், வெண்ணெய். இது பசுனோட ஒரு பஞ்சகவ்யம் அப்படிம்பாங்க. பசுனோட பஞ்சகவ்யம் அப்படின்றது நம்ம உற்பத்தி பண்ணுறது. பசுனோட கோமூத்திரம், சாணம், இது எல்லாத்துலேயும் அவள் நீக்கமர நிறைஞ்சிருக்கா. பசுனோட மடம் இருக்குது அப்படின்னா அந்த சாண வாசனத்தில் பசு மடத்தில் மகாலட்சுமியோட வாசம் நிறைஞ்சி இருக்கும் அப்படிம்பாங்க. மூணாவது அலைகளினோட ஓசை, மணியினோட ஓசை. இது ஒரு முறை நான் கேட்கும்போது என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, கிளைண்ட் வரும்போது சொன்னேன், அம்மா அலைகளோட ஓசையில் மகாலட்சுமி தாயார் நீக்கமர நிறைஞ்சிருக்கா அப்படின்னு. அப்போ அந்த அலையோரத்தில் இருக்க மீனவர்கள் எல்லாம் வசதியாக தானே இருக்கணும் நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன், ஆமாம், அவங்க வசதியாக தான் இருக்காங்க. எத்தனையோ மீனவர்கள் இன்னைக்கு உலகமே போற்றக்கூடிய அளவில் வந்து பேரோடவும் புகழோடவும் இருக்காங்க. நிம்மதியாக சந்தோஷமாக அதீதமாக உழைச்சி அவங்க நல்லா தான் இருக்காங்க. அப்போ அவங்கள நம்ம வந்து அவங்க கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை, சரிங்களா? அப்போ மணியினோட ஓசை, வாசனாதி திரவியங்கள், வீட்டில் எப்பயுமே நிம்மதியும் சந்தோஷமும் நிலச்சி இருக்கணும்னா மொதல் வீட்டில் சண்டை போடக்கூடாது. நிறைய பேர் வந்து பாருங்கள், பிள்ளைங்க நிறைய தப்பு செய்வாங்க. பிள்ளைங்கன்னா ஒரு வயசு காலகட்டத்தில் தப்பு செய்யறது தானே. உன்னை பெற்றதுக்கு ஒரு எருமை மாட்டை பெற்றிருக்கலாம், நீ எல்லாம் எங்கே உருப்பட போகிற, நீ எல்லாம் பண்ணி மேய்க்கதலாக்கி, இந்த மாதிரி வார்த்தைகளை கூட நான் சொல்ல விருப்பப்படல. இருந்தாலும் இதுக்கும் மேற்பட்ட பல வார்த்தைகளை சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீட்டில் எப்பயுமே அபசகுணமான வார்த்தைகள், மற்றவங்களை காயப்படுத்துகிற வார்த்தைகள் நம்ம வந்து பேசக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, வீட்டில் வந்து பாருங்கள், தத்தாஸ்து தேவதை அப்படின்னு ஒருத்தி இருப்பாள். அவள் எப்பயுமே நம்ம என்ன சொன்னாலும் தத்தாஸ்து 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 அப்படின்னு சொல்லிட்டு போவாள். அப்படின்னா என்ன, அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் அப்படின்றது தான் அர்த்தம். அப்போ நம்ம அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னா நடக்காமல் கூட போயிடும். ஆனால் ஒரு தேவதை அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னும் போது ஒரு உயரிய ஆன்மா, உன்னதமான ஆன்மா சொல்லும்போது கண்டிப்பாக நடக்கும். அதனால் வீட்டில் தீய வார்த்தைகளை பேசாதீங்க. அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், அஸ்வினி குமாரர்கள் உலகத்தை வலம் வருவாங்களாம். வலம் வரும்போது அந்த நம்மளை அவங்க வந்து கடக்கும் தருவாயில் நம்ம ஒரு வார்த்தை, நீ உருப்படாமல் போவ அப்படின்னு நம்ம யாரையோ திட்டுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிட்டு போயிடுவாங்களாம் தத்தாஸ்து அப்படின்னு. அப்போ நம்ம வாழ்த்தணும், நம்ம அப்படியே ஆகட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணால் நடக்காமல் போயிடும். ஆனால் அஸ்வினி குமாரர்கள், சூரிய மைந்தர்கள் அப்படியே ஆகட்டும்னு சொன்னால் கண்டிப்பாக நடக்கும். ஆக வீட்டில் இந்த மாதிரி தேவையில்லாத மற்றவங்களை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை கண்டிப்பாக பேசாதீங்க. அதுக்கப்புறம் அடுப்பங்கரை அப்படின்னா அதில் சமையல் அப்படின்னு ஒன்று செய்யணும். பொதுவாக வந்து பாருங்கள், அடுப்பங்கரையில் நம்ம செய்யக்கூடிய சமையல்லையே ஒன்பது கிரகங்களையும் நம்ம பிரீத்தி பண்ண முடியும். இது என்னங்க இது புது கதையாக இருக்குது அப்படின்னா அந்த கதைக்கு விளக்கமும் நான் சொல்கிறேன். மொத அக்னி நம்ம அடுப்பை எரிய வைக்கிறோம். தினம்தோறும் பால் காஃபி டீயாவது போடணும், பால் ஊற்றி போடணும். அந்த பால் அப்படின்றதுலேயே வந்து பாருங்கள் சந்திரனோட அம்சம். சந்திரன் தான் மனோகாரகன். மனசு சந்தோஷமாக இருக்கிறது, திருப்தியாக இருக்கிறதுக்கு சந்திரன் தான் காரகன். அப்போ தினம்தோறும் பால் காய்ச்சி சாமி கொண்டு போய் ஒரு நிவேதனம் பண்ணிட்டு நம்ம வந்து நம்ம வேலையை செய்கிறோம் அப்படின்னாலே நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கும். ரெண்டாவது அரிசி சாதம் அப்படின்றது வைக்கணும். நெல்லும் சந்திரனோட அம்சம். தினம்தோறும் நம்ம வீட்டில் சாதம் செய்கிறோம் அப்படின்னாலே நம்மளும் சந்தோஷமாக இருப்போம், ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கவங்களோட மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். மனசு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னாலே வாழ்க்கையில் ஜெயிக்கிறது நோக்கி நம்ம ஓடிட்டே இருக்கலாம், எல்லாமே நல்லா நடக்கும். ஆக இது ரெண்டாவது சாம்பார் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் தோரம்பருப்பு அப்படின்னு போடுறோம். இந்த தோரம்பருப்பு அப்படின்றது செவ்வாயினோட அம்சம். அப்போ செவ்வாய் தான் வந்து பாருங்கள் வீடு வாங்குறதுக்கு, சொத்து பத்து வாங்குறதுக்கு, ரத்தம் சம்மந்தப்பட்ட நோய் வராமல் இருக்கிறதுக்கு, இப்படி பழத்துக்கு வந்து செவ்வாய் தான் காரகன். அப்போ நம்ம சாம்பார் வைக்கிறது மூலியமாகவே கூட செவ்வாயை பிரீத்தி பண்ணிட முடியும். சாம்பார் வைக்க சொன்னாங்கன்னு அடுத்த வீட்டிலேருந்து தோரம்பருப்பை திருடின்னு வந்து சாம்பார் வைக்கக்கூடாது, செவ்வாய் குரோதம் ஆகும். புரியுதுங்களா? அதாவது எல்லாமே நேர்மையான விதத்தில் நாணயமான விதத்தில் நம்ம செய்யும்போது ஒன்பது கோள்களும் பிரீத்தி ஆவாங்க. சரி, இப்போ சூரியனுக்கு சொல்லுவோம், சந்திரனுக்கு சொல்லிட்டோம், செவ்வாய்க்கு சொல்லிட்டோம், சூரியனை விட்டுட்டோமே. சூரியன் கோதுமையில் நீக்கமர நிறைஞ்சிருக்கு, அதுதான் அவனோட சமைத்து. அப்போ நம்ம வாரத்தில் ஒரு நாளான கோதுமை இட்லி, கோதுமை தோசை, கோதுமை சப்பாத்தி அப்படின்னு செய்கிறோம். ஸோ அதில் சூரியன் பிரீத்தி ஆகிறா அப்படின்னு சொல்லலாம். கண் சார்ந்த நோய்கள் பல வந்து பார்த்திங்கன்னா வராமல் தடுக்கும். இருதயம் சார்ந்த நோய்கள் வராமல் கோதுமைக்கும் அந்த தடுக்கக்கூடிய மருத்துவ ரீதியான தன்மையும் உண்டு. ஓகேங்களா? அதுக்கடுத்து புதனை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா பயிறு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வைப்பாங்க நம் முன்னோர்கள். பாசிப்பருப்பு போட்டு சாம்பார் இட்லிக்கு செய்யறது, இதனால் புதன் பிரீத்தி ஆகிறா. எள்ளெண்ணெய் தினம்தோறும் நம்ம பொடி சாப்பிட்றோம் அப்படின்னா பொடிக்கு எள்ளெண்ணெய் ஊற்றி நம்ம செய்யறது, அதனால் சனி பிரீத்தி ஆகிறா. உளுத்தம்பருப்பு நம்ம இட்லி தோசையில் தோலோடு போடணும், அதனால் ராகு பிரீத்தி ஆகிறா. வாரத்தில் ஒரு முறையேனும் நம்ம கொள்ளு சட்னி செய்கிறோம், அதனால் கேது பிரீத்தி ஆகிறா. இனிப்பு அப்படின்றது பத்து நாளைக்கு ஒரு முறையான செய்கிறோம், அதில் சுக்கிரன் பிரீத்தி ஆகிறா. இப்படி ஒன்பது கோள்களும் வந்து பாருங்கள் நம்ம செய்யக்கூடிய சமையல்லே பிரீத்தி ஆகிறாங்க. அப்போ ஒரு இல்லத்தரசி பெருசாக சாமி கும்பிடணும் அப்படின்றத விட தினம்தோறும் காலை மாலை இரு நேரமும் விளக்கு அப்படின்றது ஏற்றணும். வீட்டை சுத்தபத்தமாக வச்சுக்கணும். சமையல் அறையில் சமையல் அப்படின்றது செய்யணும். சமையல் அறையும் சுத்தபத்தமாக வச்சு நம்ம பாட்டு நம்ம வேலையை செய்கிறோம் அப்படின்னா யாரையும் ஏமாற்றாமல், யாருக்கும் துரோகம் பண்ணாமல், யாரோட காசுக்கும் ஆசைப்படாமல், யாரை பார்த்தும் பொறாமப்படாமல், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, நம்மளோட வாழ்க்கை நம்ம குழந்தைங்களோட வளர்ச்சிக்காக, குழந்தைங்க கிட்ட ஆயிரம் கெட்ட குணம் இருந்தாலும் நம்ம குழந்தைங்கள ஆளாக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட பிள்ளைங்களை திட்டாமல் வீட்டில் நல்ல வார்த்தைங்க பேசுனீங்க அப்படின்னாலே இங்கே வீட்டில் மகாலட்சுமி தாயார்னோட வாசம் நிறைஞ்சு நிற்கும். அதுக்கும் மேலே யார் ஒருத்தர் ஆத்மார்த்தமாக உன்னதமாக இடைவிடாத முயற்சி பண்ணி ஒரு நல்ல உழைப்பு அப்படின்றத மூலதனமாக போடுறாங்களோ அவங்க வீட்டில் லக்ஷ்மி வாசத்துக்கு பஞ்சம் எங்கே இருக்க போகுது? ஆக சின்ன சின்ன விஷயங்கள் தான். இந்த விஷயங்களை செய்ய மறக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா குடும்பத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது அதிகரிக்குது, எதிர்மறை விளைவுகள் அப்படின்றதும் வருது. இந்த சமையலறை ஆன்மீகம் அப்படின்றதே ஒரு பெரிய சாப்டருங்க. பல நாள் இதை பற்றி பேசலாம். இந்த ஒரு காணொலியிலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிருக்கேன். இனி வரும் பதிவுகள்லையும் சமையலறை ஆன்மீகம் அப்படின்றது தொடரும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.